Nikhil director sir,
Nikhil இங்க இருக்காரு.
இல்லை, கேரளா ஃபைல்ஸ் மாதிரியான கதை, அதனால தான் நீங்கள் சென்னை ஃபைல்ஸ்னு பேர் வச்சிருக்கீங்களா டைட்டிலில்?
ஹலோ, அப்படி அதாவது சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு கிரைமுடைய மேட்ரு சென்னையிலிருந்து வந்துட்டு ஒரு கேஸ் எங்கிருந்து தொடங்கி எப்படி முடியுதுங்கிறது தான் இது கதை. ஸோ சென்னை ஃபைல்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இது பொருத்தமாக இருந்தது. வேற ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி இதில் ஒன்றும் வைக்கல. ஒருவேளை கேரளா ஃபைல்ஸ் காஷ்மீர் ஃபைல்ஸ் வரலைனாலும் இது சென்னை ஃபைல்ஸாகவே இருந்திருக்கும்.
சார்.
டைரக்டர் சார், இது வந்து இங்கே சார்,
ஆ
ஒன் செகண்ட், ஆடியோ.
இங்கே
எங்கே இங்கே ஆ
இங்கே சார், இது வந்து தமிழில் உங்களுக்கு முதல் படம், வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
டைட்டில் வந்து முதல் பக்கம், முதல் தேதி ரிலீஸ் ஆகுது ஆகஸ்ட்.
எஸ்,
ஹீரோ பேர் வெற்றி.
அதை நானே யோசிக்கல சார். முதல் பக்கம் முதல் தேதியில ரிலீஸ் ஆகுதுங்கிறது நல்லா ஓகே, thank you.
முடிக்கல. Hero பேர் வெற்றி.
அதுல ஒரு வெற்றி இருக்கு.
வெற்றியின் முதல் படியை இன்னைக்கே தொட்டுட்டீங்க, வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி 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 நன்றி.
வெற்றி சார்.
அப்படிங்கிற காட்சிலாம் இருக்கு. அது எங்கேயுமே ஸ்டாட்டுட்டரி வார்னிங்கே போடாம இருக்கீங்க. அதை தெரிஞ்சு அப்படியே மேனிபுலேட் பண்ணுமே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்களா தைரியமா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
அது ஒரு தவறான செயல்.
என்னென்ன ஆக்சுவலி வந்துட்டு அல்ல, ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம அந்த ட்ரெய்லர் லான்ச் வந்துட்டு பண்ணுறத வந்து பிளான் முதல்ல இல்லை. ஆனால் வந்துட்டு இன்னைக்கு பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு நெசிட்டி அமைஞ்சுது. ஸோ நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கு வந்துட்டு நம்ம படத்தை வந்து அவங்களுக்கு காட்டணும். அவங்க தான் வந்துட்டு இதை வந்து சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆனால் நான் அங்கே ஒரு தப்பு தான் நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்துட்டு ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறது 25th மேலே தான். 25th மேலே தான் ட்ரெய்லர். ஆனால் டீசர் வந்து நம்ம ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம், ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணிட்டோம்.
இது எக்ஸ்க்ளூசிவ் ஒன்லி மீடியா பார்க்கறதுக்காக, பப்ளிக் வியூ கிடையாது.
ஆமாம், மீடியா பார்க்கறதுக்காக. மீடியா மக்கள், மீடியாங்கிறது வந்து மற்றவங்க போய் சேர்றதுக்கு முன்னாடி நீங்க போய் சேர்ந்துருவீங்கிறதுனால அந்த மரியாதையை வந்து, அதாவது சொல்லுவாங்களே, ஒரு மர்டர் நடந்த இடத்துல போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி மீடியா போயிடும். அப்படி வந்து என்னுடைய மீடியா வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இதுல கூட இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு கதை ஸ்டோரி ஒண்ணு நம்ம நரேட் பண்ணியிருக்கேன். ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்தது, அது ஒரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம இயக்குனர் நடிகர் சமுத்திரக்கனி அண்ணன் வந்து பேசி தரதா சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்காரு. ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த மிக்சிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு ப்ராப்பரா வந்து ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு நெசிட்டி வந்தது. சரி, அந்த நேரத்தில் வந்து நம்ம பத்திரிகையாளர்கள், நம்ம குடும்பமான தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வந்து நம்ம காட்டுறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். தவறு இருந்தால் வந்து மன்னிச்சேன்.
டைரக்டர் சார், சார் மூத்த இல்லை சார்.
Sir
sir, இப்போ படத்தில் வந்து முதல் பக்கம் டைட்டில் வச்சிருக்கீங்க.
ஓகே
பட் எப்பவுமே இப்போ ஒரு புக்குன்னு எடுத்துக்கிட்டா கிளைமேக்ஸ் வந்து கடைசி பக்கத்தில் தான் இருக்கும்.
okay sir,
இதுக்கு படத்துக்கு முதல் பக்கம்னு டைட்டில் வச்சதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சிங்கம் யாரு, நரி யாரு? சிங்கம் வந்து வழக்கமாக ஹீரோவை தான் சிங்கம்னு சொல்லுவாங்க, வில்லனை நரின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
ஆனால் இதில் நீங்கள் வில்லனை சிங்கம்னு சொல்றீங்க, ஹீரோவை நரின்னு சொல்கிற மாதிரி ட்ரைலர் தெரியுது.
okay sir.
முதல்ல வந்துட்டு ஒரு டீசர் ட்ரைலர் அப்படிங்கிறத வந்துட்டு பப்ளிக் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இம்பாக்ட் பண்ற ஒரு விஷயம். அது ஒரு விளம்பரம், சினிமா கிடையாது. இதை பார்த்து வந்து யாருனாலையும் கதை புரிஞ்சிக்க முடியாது. ஸோ இது என்ன ஜானர்னு புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஜானர்ல வந்து புரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த ட்ரைலரும் உள்ள வர்றதுக்கு வந்து ஒரு கன்ஃபியூசிங் வந்து எல்லா படத்துலையுமே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராட்சசன் படத்தினுடைய ட்ரைலர் நீங்க பார்த்தீங்கன்னா ராட்சசன் படத்துல இருக்கக்கூடிய ஷூட்டிங் சீனோட இது ட்ரைலர்ல வந்து வச்சிருப்பாங்க. படத்திலேயே வந்துட்டு ஒரு ஷூட்டிங் சீன், ஒருத்தனை வந்து கொலை பண்ற மாதிரி ஒரு ரத்தத்தோட இருக்கிற மாதிரி இருக்கும். அது ட்ரைலர்ல வச்சிருப்பாங்க. ட்ரைலர்ல உங்களுக்கு என்ன இம்பாக்ட் கொடுக்கணும்னா, ஓ இவன் ஒரு கொலை பண்றான் போட்டுருக்குன்னு படம் பார்க்கும்போது பார்த்தோன்னா அது ஆக்சுவலி வந்து பார்த்தா படத்துல ஷூட்டிங்கா இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த நரேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இம்பாக்ட் கொடுக்கும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி யார் ஹீரோ, யாரு சிங்கம், யாரு நரி, ஒரு குழப்பம் இருக்கா? இந்த குழப்பம் வேணும், அதுக்காக பண்ணியிருக்கிறது. நீங்க படம் பார்க்கும்போது யாரு சிங்கம் யாரு நரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
வெற்றி சார், வெற்றி சார் அதே தான். சிங்கம் நரி ரெண்டு கேரக்டருமே நீங்க தான் நடிச்சிருக்கீங்களா?
எங்கிட்ட கேட்குறீங்களா?
சொல்லுங்க.
அதாவது சொல்றாரு இல்லையா, சிங்கம் நரி, இந்த ரெண்டு கேரக்டரும் நீங்க தான் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, அந்த மேட்ரே நான் இப்போ ட்ரெய்லரில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். படத்தில் அது இல்லை, அதுக்கும் அது டேரக்டரோட சாய்ஸ் தான்.
தயாரிப்பாளர் சார்,
ஆக்சுவலி நம்ம ஹீரோட்ட வந்து கதை சொல்லுவோம், படத்தோட கதை சொல்லுவோம். ஹீரோட்ட வந்து ட்ரைலர் சொல்ல மாட்டோம். அவரே வந்து இப்பதான் ட்ரைலரை பார்த்துருக்காரு. யார்கிட்ட மைக் கொடுக்கணும்?
தயாரிப்பாளர், ப்ரொடியூசர், வில்லன் கிட்ட.
சொல்லுங்க.
இப்போ நீங்க படங்கள்லாம் பார்த்துட்டு ஹீரோவை பிடிக்கல, அதான் ஹீரோவை இன்ஸ்பயர் பண்ணல, வந்து வில்லனை தான் எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சு, அதனால தான் வில்லனா நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. நிறைய ஹீரோ பேர் சொன்னீங்க. நீங்க எந்த இன்ஸ்பிரேஷன்ல வந்தீங்க, எந்த மாதிரி வில்லனா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நான் முதலே சொன்னதுதான் சார். இப்போ துப்பாக்கி படத்தோட வில்லன் தனி ஒருவனோட மாதிரி வில்லன், அதாவது ஒரு கிளாசி வில்லன், அந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணணும். அதாவது இப்போ இந்த படம் எடுக்கும்போது கூட அவர் கதை சொல்லும் போது நான் சொன்னேன், சார் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீன்ஸ் அதெல்லாம் தேவையில்லை, அந்த கதைக்கு என்ன தேவையோ, அந்த வில்லனுக்கு எவ்வளோ தேவையோ, அந்த மீட்டருக்குள்ளே நான் எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுப்பேன். ஸோ எனக்கு வந்து இப்போ நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டீங்கன்னா, இப்போ படம் பார்க்குற அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இவருக்கு இந்த மீட்டரில் தான் நம்ம வந்து நம்ம போய் தேடலாம், இவரை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி வரும்போது தெரிஞ்சிடும் எனக்கு அந்த டேரக்டர் இதுக்கு மேலே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து கதை வந்துச்சுன்னா எனக்கு சூஸ் பண்ணும்போது தெரியும் என்னால் முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரிஞ்சிடும். அவங்களுக்கும் தெரியும் என்ன என்ன கேட்கணும்னு தெரியும். பார்க்கலாமே எப்படி போகுதுன்னு.
All the best.
Thank you.
Silva madam, நீங்கள் ஜேர்னலிஸ்டாக நடிச்சிருக்கீங்கன்னு டைரக்டர் சொன்னார்.
ஆமாம்.
ஜேர்னலிஸ்டாக நடித்தா ஹீரோயின் வந்து கொஞ்சம் கிளாமராக நடிக்க முடியாது. இந்த படத்தில் வந்து எப்படி நடிச்சீங்க, என்ன மாதிரி ஜேர்னலிஸ்ட், பாடி லாங்குவேஜ்லாம் யார் பார்த்துக்கிட்டீங்க?
உங்களை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன்.
மீனாட்சி சுந்தரம் பேரு தான், மீனாட்சி சுந்தரம் பேரு. ஆனா அவர் வந்து ஆம்பளை.
மீனாட்சி சுந்தரத்துல மீனாட்சி இருக்கிறதுனால மீனாட்சி இன்ஸ்பயர் ஆகி.
டைரக்டர் சார்,
சொல்லுங்க சார்.
வில்லனையே முகத்தையே காமிக்கல ஒன்று. அப்புறம் வெற்றி சார் எப்போ டி ராஜேந்திரன் மாதிரியே தாடி வச்சு நடிக்கிறீங்க? எப்போ இல்லாமல் நடிப்பீங்களா?
ஒருவேளை இந்த படத்துக்கு வரும்போது அவர் தாடி இல்லாம வந்திருந்தா கூட நான் தாடி வளர்த்த சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா இந்த கதைக்கு வந்துட்டு தாடி வளர்த்தன ஒரு கேரக்டர் தான் எனக்கு தேவைப்பட்டது. அது ஆல்ரெடி அவர் தாடியோடய முன்னாடி நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ இந்த கதைக்கும் அது தேவைப்பட்டதுனால அப்படின்னு வில்லனை ஏன் வந்து முகத்தையே காட்டலைன்னா அவரை வந்து ஒரு ஃபுல் மூவியா வர்ற நேரத்தில் அவரை பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் வந்து தயாரிப்பாளர் இருந்தாலும் இந்த படத்துல வந்து ஒரு அறிமுக நாயகன். அந்த அறிமுக நாயகனை ஒரு சின்ன ஷார்ட் டைம்ல வந்து நம்ம காட்ட வேணாம், பிக் டைம்ல காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக அவரை நான் வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்கேன்.
சார், ப்ரொடியூசருக்கு படம் முடிச்சிட்டீங்க, ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் கிட்ட உட்காந்து எடிட்டே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க. One year, one year.
1 year
Why took so much time? நீங்க எக்ஸிக்யூஷன் பண்ணீங்க, அது கூட ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து பார்த்துட்டீங்க, படமும் முடிஞ்சிருச்சு. Then why you took one year to edit? நாங்கள் அந்த டயத்துக்கு வெயிட் பண்ணிருந்தோன்றது வேற, but still I was chiselling the படம்ன்றதுக்கான reason.
இல்லை, ஏன்னா அந்த ஒரு டைமில் சார், அந்த 1 இயர் இருக்குல்ல, எடிட் பண்ணுறது ஒரு பக்கம். அந்த டைமில் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா புது படம் எல்லாமே வெளியே வரல, எல்லாம் பழைய படமாகவே ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கர்ணன், கில்லி இதெல்லாம் திருப்பி வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு டைம் இருந்துச்சு, அந்த டைம் சரியாக இருக்கணும் இல்லையா? அந்த மார்க்கெட்டிங்னு ஒரு டைம் இருக்குது. ஸோ அந்த ஒரு டைம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. So I said let's wait, அந்த ஒரு டைம் வரட்டும் கரெக்டாக, பட் will just keep. ஏன்னா ஒரு க்ரைம் த்ரில்லரை எடிட் பண்ணுறது இருக்குல்ல, not a easy job. அந்த கரெக்டாக அந்த மீட்டரில் உக்காரணும், ரைட்? அப்புறம் பாட்டு இருக்குது, அந்த பாட்டை நம்ம திருப்பி திருப்பி இது பண்ணோம். அந்த பாட்டை வந்து மாஸ்டரிங் கூட நம்ம லண்டனில் கூட கொண்டு செஞ்சுட்டு வந்தோம். அந்த குவாலிட்டியை கொண்டு வருவோம், கரெக்டான டைமில் கொண்டு போவோம். ஏன்னா படம் வந்து 3-4 கோடியோ 5 கோடியோ அதை நம்ம கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணணும். Because நான் வந்து பிஸ்னஸ் மேன், அது டைம் எடுத்துக்கிட்டாலும் கரெக்டாக மார்க்கெட்டிங் கரெக்டாக இருக்கணும், கரெக்டான டைமில் வரணும். ஸோ நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணது லாஸ்ட் இயர் நவம்பர். அங்கேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ இந்த டைம் கரெக்டாக இருக்குன்னா ஒரு 1 to 2 weeks time frame வேணும் கரெக்டான டைமில் வெளியாக்குறதுக்கு இல்லையா? கரெக்டாக இப்போ அமைஞ்சிச்சு. எனக்கு வந்து மார்ச்சில் ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்தா கூட பண்ணியிருப்போம். ஆனால் பெரிய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நமக்கு ஸ்க்ரீன்ஸ் கரெக்டாக கிடைக்கணும், அதெல்லாம் பிளான் பண்ணணும். சும்மா எடுத்தோம் அப்படின்னு பண்ண முடியாது, ரைட்? படம் நல்லா இருக்கும், ஆனால் நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கலன்னா படம் நல்லா ரீச் வராது இல்லையா? ஸோ கரெக்டாக பொறுமையாக கொண்டு போயிருக்கோம், அவ்வளோதான்.
டைரக்டர் சார், ஒரு கேள்வி.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், ஒரு விஷயம், அதாவது புது தயாரிப்பாளரோ இல்லை ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரோ, புது தயாரிப்பாளரோ ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரை விட நீங்கள் நெருங்கி ஒர்க் பண்ணிடலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. அங்க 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 இருக்கீங்க.
இவர் எல்லா விவரமும் தெரிஞ்சவராக இருந்தார். இதனால் எப்படி ஒர்க் பண்ணீங்க? பிரச்சனை வந்ததா?
ஆக்சுவலி வந்துட்டு அது ஒரு வகையான ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா எந்த ஒரு இயக்குனரும் ஒரு கதை வந்து அவங்க எழுதும் பொழுது இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும், அதில் மாற்றமே இருக்காது. ஸோ அப்படி எடுத்து கூட ஏன் படம் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. நல்ல படம் தானே, நல்ல கதை தானே யோசிச்சிருப்பா, அப்படி இதை வந்து ஃபெயிலியர் படம் பண்ணணும்னு யாரையும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல கதையை யோசிச்சு கூட வெளியில வரும்போது அந்த படம் ஃபெயிலியரா மாறுதுன்னா அதுல சில குறைகள் எல்லாம் இருந்திருக்கும். அந்த குறைகள் வந்து ஒரு இயக்குனரா, ஏன்னா அந்த படத்தினுடைய ஒரு தந்தையா எனக்கு என் மகன் மேல வந்து எனக்கு குற்றம் தெரியாது. அந்த குற்றத்தை வந்துட்டு அவர் வந்து எடுத்து சொல்லும் போது அவர் சொன்ன எல்லாத்தையுமே நான் மாத்தல. அவர் வந்து நான் நிறைய சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் காட்டினேன், நான் பார்த்தேன். எனக்கு இந்த இடத்துல மட்டும்தான் அதை நான் திரும்ப வந்து நான் பார்ப்பேன்.
ஹலோ.
ஸோ அப்படி வந்துட்டு அவர் சொன்ன கரெக்ஷன் வந்து எனக்கு இதுக்கு பெரிய சப்போர்ட்டிங்காக தான் இருந்தது. அவர் என்னடா எல்லாத்தையுமே கேள்வி கேட்டிருக்காரு, எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல. அது ஒரு வெற்றி படமா அமையிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம ஏத்துக்கணுங்கிற அந்த மனநிலையோட அதை நான் பண்ணதுக்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த சேஞ்சஸ் தெரிஞ்சுது. ஸோ அவருக்கு வந்து நான் thanks தான் சொல்லிக்கிறேன்.
டைரக்டர் சார்,
ஹீரோ சார் சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம். இல்லை, 1980ல் பார்த்தீங்கன்னா டைரக்டர் உங்களுக்கு தான்.
எனக்கு தானா?
இங்கே இங்கே இங்கே
இங்கே இங்கே இருக்கு.
ஓகே
1980ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குநர்கள் எல்லாருமே லவ் ஸ்டோரியை தான் ஃபர்ஸ்ட் படமாக எடுப்பாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ வர எல்லா அறிமுக இயக்குநர்களும் இதே மாதிரி வெட்டுக்குத்து போல சஸ்பென்ஸ் த்ரில்லராகவே எடுக்கிறீங்களே, என்ன காரணம்?
அதாவது வந்து அந்தந்த சீசன்ல, அதாவது வரும் மாம்பழ சீசன்ல மாம்பழம் தான் வரும், வாட்டர் மெலன் சீசன்ல வாட்டர் மெலன் தான் வருங்கிற மாதிரி சினிமா வந்து ஒரு சீசன் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்கிட்ட வந்து அப்போ லவ் கதை இல்லையா, என்கிட்ட வேற கதை இல்லையான்னு கேட்டாங்கன்னா, ஒவ்வொரு இயக்குனரும் இயக்குனராக வரும்போது அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 கதை இருக்கும். அந்த 10 கதையில முதல் கதை எது படமாக்கப்பட போகுதுங்கிறது அந்த இயக்குனருக்கே தெரியாது. நம்ம வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில வந்து கதை சொல்ல போகும்போது அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான ஜானர்ல கதை இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து பார்த்தோன்னா லவ் படமா ஓடிட்டு இருக்கும். நான் வேற ஒரு கதை சொல்ல போனேன்னா லவ் கதை வச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. அப்ப நான் லவ் கதை தான் சொல்லுவேன், சொல்லி அது படமாக்கப்படும். அடுத்தது நான் லவ் கதை சொல்லலாம்னு போகும்போது வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து எல்லா சஸ்பென்ஸ், த்ரில்லரு, கிரைம் இப்படி ஓடுதும்பாங்க. அப்ப அந்த நேரத்தில் நம்மள்ட்ட கேட்பாங்க, கிரைம் கதை வச்சிருக்கேன். ஸோ எதை கேட்டாலும் சொல்ல வேண்டும்ங்கிற தயார் நிலையில் ஒரு இயக்குனர் இருந்தால் மட்டும்தான் அவன் இயக்குனர் ஆக முடியும். ஸோ இந்த சீசன்ல நான் இது பண்ணியிருக்கேன். இந்த முதல் பக்கத்தை தவிர அடுத்த பக்கங்கள் வரும்போது நீங்க கேட்ட கேள்விக்கான ஆன்சர் மாறும்.
ப்ரொடியூசர் சார், படத்தை இவ்வளோ லேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு நீங்கள் கரெக்ட் டயத்தை பார்த்து தான் ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்க. ஆனால் இப்போ வாரத்துக்கு 10 படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. உங்கள் படமும் 1ஆம் தேதி கிட்டத்தட்ட 7 படம் 8 படம் வருது, இது 12 படம் வருது.
12 படம்.
இதை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க?
சார், மற்ற படத்தை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. எனக்கு என் படம் எவ்வளோ ரீச் போயிருக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு. இங்கே இருக்கிறவங்க போஸ்டரை பார்த்து எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. சிங்கப்பூர், மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கு நியூஸ் தெரியும், இந்த மாதிரி படம் ஆகஸ்ட் 1 வருதுன்னு. எண்ட் ஆஃப் the டே நம்ம 10 படம் வருதோ 100 படம் வருதோ ஃபர்ஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சு போயிடும் இந்த படம் தேருமா தேராதான்னு தெரிஞ்சு போயிடும். நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க. இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங், நீங்கள் வந்து ஏரோப்ளேனில் பேனர் விட்டாலும் படம் ஊற்றிக்கிச்சுன்னா ஊற்றிக்கும். கரெக்டாக?
அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கு.
ரைட்டா? ஸோ எனக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும். ஸோ நல்லா இருக்கிற படத்தை பார்க்க போறீங்க, இல்லைன்னா அதுவாக போய்க்கும். சரி, கவலை இல்லை.
ஹீரோ சார், சார் உங்களுடைய முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் அதிக இடைவெளி இருந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை நாயகனாக வந்துட்டு இருக்கீங்க. வாரத்தில் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் உங்க படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இது எதனால சார் சீக்கிரம் சதம் அடிக்க முயற்சி பண்றீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. அவர் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் இதெல்லாம். நிறைய படம் வந்து ரிலீஸ் பண்ணாமல் வச்சு இப்போ மொத்தமாக லைனாக ரிலீஸ் ஆகுது. அதனால தான் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்த மாதிரி இருக்கு.
இல்லை, இடையில ஜிவி பிரகாஷ் சார் வெள்ளிக்கிழமை நாயகன்னாங்க, இப்போ எல்லாருமே சொல்றாங்க சார் நீங்கள் தான் வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
வெற்றி சார், ஒரே ஒரு கண்டிஷா, இன்னைக்கு உள்ள சினிமா வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு 5% 6% படம் தான் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் தெரிஞ்ச முகம் தெரிஞ்ச ஹீரோ, பிரபல ஹீரோனாலும் நீங்கள் என்னென்ன சவால் சந்திக்கீங்க? டிஜிட்டல் விற்க மாட்டுக்கு, சேட்டலைட் விற்க மாட்டுக்கு, சம்பளம், தேட்டர் ரிலீஸ் பிரச்சனை நிறைய இது. ஹீரோவாக உங்களுக்கு ஏதாவது ஆதங்கம், சவால், இதை மாற்றணும்னு ஏதாவது ஃபீலிங் இருக்கா?
இல்லை, அதான் படம் நல்லா போச்சுன்னா அடுத்த படத்துக்கு சம்பளம் ஜாஸ்தியாக வாங்கலாம். இல்லைன்னா அவர் சொல்கிற மாதிரி எதுவுமே பிஸ்னஸ் ஆகாமல் தான் இருக்கும். படம் நல்ல கண்டென்ட் கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக டிஜிட்டலோ சேட்டலைட்டோ எந்த பிஸ்னஸ்னாலும் ஆகும். படம் நல்லா இல்லைன்னா அது பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி தான் இருக்கும்.
சார், டைரக்டர் சார்,
சொல்லு.
இந்த படம் ஒரு த்ரில்லர் படம், ட்ரெய்லர் பார்க்குறது தெரியுது. ஹீரோ வெற்றி அண்ட் ஹீரோயின் ஷில்பா மஞ்சுநாத் இவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது? ஸோ அவங்கள்ட்ட தான் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்த்து வருவாங்க. அந்த ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான இதாக இருக்கும்?
ஓகே, இந்த கேள்வி ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேர்த்து கேட்டிருக்கணும், பரவாயில்ல, ஒரு இயக்குநராக சொல்கிறேன். யாரோ சொன்னாங்க ரிப்போர்ட்டராக நடிக்கும்போது வந்து கிளாமராக இருக்காது, அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் எப்படி நடிச்சீங்க? உண்மையாலுமே கிளாமர் கிடையாது. உண்மையாலுமே கிளாமர் இல்லாமல் ஒரு ரிப்போர்ட்டர், அவங்க கரெக்டான ஒரு பதில் சொன்னாங்க, இந்த ரிப்போர்ட்டர் எங்கிருந்து கற்றுக்கிட்டாங்க, உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்கன்னு. அதே மாதிரி தான் படத்தில் அவங்கள தெளிவான ஒரு ரிப்போர்ட்டராக மட்டும்தான் காட்டியிருக்காங்க. டக்குன்னு ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்க, கண்ணும் கண்ணும் பார்த்தது காதல் பாட்டு போனதுங்கிறது என் படத்தில் இல்லை. ஆனால் அவங்களுக்கான ரோல்ல ரெண்டு பேரும் எப்படி டிராவல் பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக காட்டியிருக்கிறேன். அந்த டிராவல்ல அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து கரெக்டாக இருந்தது.
வெற்றி சார், இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க படத்தோடைய கண்டென்ட் நல்லா இருந்தால் நல்லா ஓடும், இல்லைன்னா ஓடாது அப்படின்ட்டு. ஆனால்
இல்லை, ஓடுறதுன்னு சொல்ல, பிஸ்னஸ் ஆகுறது சொல்கிறேன்.
பிசினஸுக்கு அப்போ பிசினஸுக்கே கண்டென்ட் தான் முக்கியங்கிறப்ப அதை வச்சு ஹீரோக்கள் சம்பளத்தை ஏற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றின ஒரு விமர்சனம் பல பேரும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
சேட்டலைட்டோ
படத்துடைய கண்டென்ட் தான் முக்கியம், டைரக்டர் தான், நீங்களும் அதை சொல்றீங்க.
ஆமாம்,
ஆனால் ஹீரோக்களுடைய சம்பளம் ஏற்றிடுறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை நான் ஒன்றும் ஏற்றுறையே.
இல்லை, பொதுவாக சொல்றேன். இப்போ நீங்கள் பேசுறது சினிமா இண்டஸ்ட்ரி பற்றி பொதுவாக சொன்னீங்க, அது மாதிரி பொதுவாக சொல்றேன், அந்த மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
ஆமாம், இல்லை அவங்க கொடுக்குறாங்க, இவங்க வாங்குறாங்க, அவ்வளோதானே. கொடுக்குறவங்க இருக்கிற வரைக்கும் வாங்குறவங்க வாங்கிட்டு தானே இருப்பாங்க.
நன்றி சார்.
நன்றி.
Shilpa, my question to Shilpa. Shilpa, playing a journalist in a crime thriller must have been exciting and challenging too. We all know you're a perfectionist. What kind of homework you did exactly to do justice to the character? Because the whole film revolves around you.
Sir, to correct, it doesn't revolve around me because இது த்ரில்லர்னால வெற்றி அண்ட் மகேஷ் அவர் கூட தான் ஒரு ஜேர்னி தான் இது. இது கூட வந்துட்டு ஒரு அந்த பிரிட்ஜ் வந்துட்டு நான் சேர்ந்து தரேன். ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். No, I am not. I am not. I am not. I am helping him to unreveal it. So, and எப்படியான ஹோம்ஒர்க் பண்ணேன் போது, நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போதே இந்த தியேட்டர்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்தேன். வீதி நாடகம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் கற்றுட்டு தான் வந்தேன். ஸோ அங்கே Prakash Belawadi sir was my guru. So first thing what he told to be a good actor is, நீங்கள் ஒரு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருக்குன்னா, you have to be like a sponge, you have to absorb them. So நான் வீட்டுக்கு போயிட்டு, like if I see something interesting, I will start behaving like them. So as a person I am like that. So whenever I come see you all, there are so many characters. So it was not difficult for me because morning in the night வரைக்கும் we will be around you, talk with you, like interviews இருக்கலாம். So playing you guys was not a difficult task for me. The body language இருக்கலாம், நீங்க question கேட்குற attitude இருக்கலாம். In fact நீங்க question கேட்கும்போது ஒரு attitude இருக்கு, ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கும்போது நார்மலா பேசும்போது இன்னொரு attitude இருக்கு. So that is something as a journalist at the thin line மாறும். When I was questioning him in the movie also, நீங்க ஃப்ரெண்ட்லியா மாறுறதுக்கும் போது ஒரு attitude மாறிடும். அண்ட் ஒரு ஜேர்னலிஸ்டா கேட்கும்போது there is a ஒரு கத் இருக்கும். And there is a power in your pen, like the journalism, ஒரு மைக் கொடுக்கும்போது ஒரு பவர் இருக்கு. நாங்க அதை அவாய்ட் பண்ண முடியாது. So you ask me question, I can't say நான் சொல்ல மாட்டேன், because that's a power. So ஜேர்னலிஸ்டுக்கு அந்த பவர் இருக்கு, அந்த வாய்ஸ்ல இருக்கட்டும், அந்த பென்ல இருக்கட்டும். So I think that was important here.
Okay, one second. Bharath வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு வருஷம் ஏன் எடிட்டிங், ஒரு வருஷம் ஏன் தள்ளின்னு. இதை வந்து போன்ல பலமுறை நான் அவர்கிட்ட நேர்ல.